என்னை அறிமுகப்படுத்துவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் விஜயலட்சுமி, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த ஓர் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர், ஊக்கமளிக்கும் பேச்சாளர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் மற்றும் பாதுகாப்பாளர். நான் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஆசிரியப் பணியில் சிறந்த சேவையை வழங்கி வருகிறேன். உடுமலைப்பேட்டையில் உள்ள பாரதியார் நூற்றாண்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புவியியல் மற்றும் சமூக அறிவியலை கற்பித்து வருகிறேன். நான் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள வால்பாறை மலைநாட்டில் அமைந்துள்ள அமைதியான முடிஸ் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவள். பள்ளிக்காலத்திலேயே எனக்கு கற்பித்த ஆசிரியர்கள் வழியாக கற்பித்தலில் ஆர்வம் உருவானது. என் கல்வித் தகுதிகள் குறித்து கூற வேண்டுமானால், நான் மூன்று முதுநிலைப் பட்டங்கள், ஒரு எம்ஃபில் பட்டம் மற்றும் ஐந்து இளநிலைப் பட்டங்கள் அனைத்தும் பல்கலைக்கழக மானியக் குழுவினரால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்கள். கல்வி மட்டுமல்லாது நான் ஸ்வயம் தளத்தில் மூன்று பாடநெறிகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சிறப்பாக முடித்துள்ளேன். மன அழுத்தம், உடல்நலம், மனநலத்தை பற்றிய பாடம், தனித்துவமான மனநிலை மற்றும் ஆளுமை தொடர்பான பாடம், கல்வி தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொடர்பு பாடங்கள். இவை ஐஐடி மெட்ராஸ், கோரக்பூர் மற்றும் கவுஹாத்தி இணைந்து நடத்தியவை. இரண்டாயிரத்தி இருபதில் தமிழ்நாடு அரசு வழங்கிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் சிறந்த ஆசிரியர் விருதை பெற்றிருக்கிறேன். தூர்தர்ஷன் சென்னை தொலைக்காட்சியில் தமிழில் மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் ஊக்கமளிக்கும் பேச்சை வழங்குமாறு அழைக்கப்பட்டேன். எனது கற்பித்தல் முறைகள் வகுப்பறைக்கு அப்பாற்பட்டவை. புவியியல் கற்பிக்கும் போது பழங்கால கல்வெட்டுகள் மற்றும் பாறைகள் காணும் இடங்களுக்கு மாணவர்களை அழைத்துச் செல்வேன். ஐசிடி வழியாக மாணவர்களுக்கு உற்சாகமாக கற்பிக்கும் சூழலை ஏற்படுத்துகிறேன். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றிய பாடத்தை கற்றுக் கொடுக்க அந்த திரைப்படத்தின் கவிதை பகுதி வானம் பொழிகிறது பூமி விளைகிறது எனும் வசனத்தை மாணவர்களின் மனத்தில் தேசிய உணர்வினை விதைக்க பயன்படுத்தியிருக்கிறேன். மாணவர் இடைநிற்றலை தடுக்க பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளேன்.
அதேபோல் பழங்குடி மாணவர்கள் முருகேஸ்வரி மற்றும் பாண்டேஸ்வரி என்ற மாணவர்களின் பெற்றோரையும் பழங்குடியில் மூத்தோரையும் சமாதானப்படுத்தி ஒன்பதாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பில் சேர்த்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான் இரு புத்தகங்களுக்கு இணை ஆசிரியராக இருந்தேன். Historical Research Centre, Udumalaipettai, Environmental Geoscience and Process of Research Methodology, A G P H Books, Bhopal. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் அதியமான் கலை அறிவியல் கல்லூரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடத்தப்பட்ட சர்வதேச கருத்தரங்கில் உடற்கூறு தானம் பற்றிய ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்தேன். பல்வேறு மலை கிராமப் பகுதிகளுக்குச் சென்று கல்வியின் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மலைவாழ் குழந்தைகளை தங்கள் பள்ளியில் சேர்த்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு இணைந்து அவர்கள் கல்வி தொடர கல்வி உபகரணங்களை வழங்கி வருகிறேன்.
குழந்தைங்க படிக்கிறாங்க, படிக்க விருப்பம் இருக்காங்கன்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நாங்க கூட்டிட்டு போய் யூனிஃபார்ம் வேணும்னாலும் சரி, பேக், புக்கு, நோட்டு, புக்கு, சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்துறோம். படிச்சாங்கன்னா போதும்.
கல்வி தொலைக்காட்சி மற்றும் கல்வித்துறை சார்ந்த சமூக வானொலி நிகழ்ச்சிகளில் பங்களித்துள்ளேன். நான் பள்ளிக்குச் செல்வதில் நேர்த்தி மற்றும் துல்லியம் காட்டுகிறேன். தற்பொழுது வாட்ஸ்அப் போன்ற ஊடகங்கள் வழியாக அரசு பள்ளிகளில் சேர்வதின் அவசியத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன். நான் உடுமலைப்பேட்டை நகராட்சியின் பெண்கள் பாதுகாப்புக் குழுவில் உறுப்பினராக இருக்கிறேன். வகுப்பறையில் செயலில் ஈடுபடும் கற்றல் முறைகள், உண்மை நிலையை மாணவர்களிடம் கொண்டு செல்லும் முயற்சிகள், இதுபோல எப்போதும் செயல்வழி கற்றலை ஊக்குவிக்கிறேன். எடுத்துக்காட்டு, எரிமலை பற்றி கற்பிக்க ஷாம்பு, ஜெல் மற்றும் ஈனோ போன்றவற்றை பயன்படுத்தி எரிமலை மாதிரியை உருவாக்குகிறேன். புவியியல் அடுக்கு அமைப்பை விளக்க ஒரு வேக வைக்கப்பட்ட முட்டையை பயன்படுத்தி மாணவர்களிடம் விளக்குகிறேன். தேசிய விழாக்கள், சுதந்திர தினம், குடியரசு தினம், சாலை பாதுகாப்பு, தீ பாதுகாப்பு, இரத்த தானம், எய்ட்ஸ் விழிப்புணர்வு போன்ற பல சமூக விழிப்புணர்வு பேரணிகளை நடத்தியுள்ளேன். பயணங்கள், கேம்புகள் மற்றும் விளையாட்டு நிகழ்வுகள் மூலமாக மாணவர்களை புத்தகத்துக்கு அப்பாற்பட்ட கற்றலில் ஈடுபடுத்துகிறேன். என் வழிகாட்டலின் கீழ் என்எம்எம்எஸ் தேர்வுக்காக மாணவர்களை தயார்படுத்தினேன். அனுஷ்யா, ஹரிணி, ரித்தின்யா, ஜீவிகா, கனகதுர்கா அதில் வெற்றி கண்டார்கள்.
I am Anusha. I am studying eleventh standard in Bharathiar Missionary Government Girls Higher Secondary School. I have passed the National Means Cum Merit Scholarship Examination in two thousand twenty-one twenty-two batch.
Vijayalakshmi ma'am gave me good guidance to pass the examination. Honestly, not only for me, she is the inspiration to all of us. Thank you for the teacher who gave us the support to pass the examination. Thank you.
பள்ளி வளர்வதற்காக சமூகத்தின் ஒத்துழைப்பை பெற்றுள்ளேன். முன்னாள் மாணவி கிருத்திகா தற்போது அமெரிக்காவில் வசிப்பவர். வருடந்தோறும் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஐம்பதாயிரம் பரிசுத் தொகையை நன்கொடையாக அளித்து வருகிறார். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பாரத் வங்கியின் சிஎஸ்ஆர் நிதி மூலமாக ரூபாய் ஒரு லட்சத்தை நன்கொடையாக பெற்றுத் தந்தேன். ரோட்டரி தேஜஸ் நிறுவனம் மூலமாக நாப்கின் மற்றும் அதனுடன் இணைந்த அழிக்கக்கூடிய கருவியையும் பெற்றுத் தந்தேன். இதுபோன்ற சமூகத்துடன் ஒன்றிணைந்த செயல்கள் மாணவர்களின் சமூக விழிப்புணர்வையும் வளர்க்கின்றன. பள்ளியில் மாணவர்களுடனும் பெற்றோருடனும் சக ஆசிரியர்களுடனும் நட்பு பாராட்டி வருகிறேன். மாணவர்களை பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை தன்னுடைய சமூக அறிவியல் பாடத்தில் வாங்கச் செய்து சாதனை புரிந்து வரும் அரசு பள்ளி ஆசிரியர் என்பதை பெருமையோடு பதிவு செய்கிறேன். நான் அதிகமாக விரும்பிய பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு இன்று வரை என் ஆசிரியப் பணியை மிக ஆர்வமாகவும் சிறப்பாகவும் செய்துள்ளேன். ஆசிரியப் பணி அறப்பணியாக மட்டுமல்ல, அர்ப்பணிப்பு பணியாகவும் இருக்கிறது. இதுதான் நான் அதிகமாக நேசிக்கின்ற, கோவிலாக நினைக்கக்கூடிய என் பள்ளி.